வணக்கம், நான் தேவா. இந்த காணொளியில பிரபஞ்சத்தை சரணடைகிறத பத்தின ஒரு பதினோரு நாள் வகுப்பை பத்தி தான் முழுக்க பார்க்க போறோம். பேராற்றல் கிட்ட சரணடைகிறத பத்தி நாம நிறைய காணொளிகள் பார்த்துருக்கோம், நீங்களும் கேட்டிருப்பீங்க. அதெல்லாம் இருந்தா கூட இன்னமும் என்னோட மனசுல ஏதோ ஒரு தடை இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு, மன அழுத்தத்தை குறைச்சு மன அமைதி வேணும், வாழ்க்கையில தொடர்ந்து வரக்கூடிய சவால்களை சந்திக்கிறதுக்கான ஒரு தைரியம் வேணும், இயற்கையோட இணைஞ்சு அதோட அருளை முழுமையா பெற்று எல்லா விஷயங்களையும் சுலபமா செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் வேணும், வாழ்க்கையில செல்வ செழிப்பு வேணும், எல்லா விதத்திலையும் அபரிமிதமா இருக்கிற ஒரு மாயாஜாலமான வாழ்க்கை வேணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வகுப்பு உங்களுக்கு உண்மையிலேயே உதவி செய்யும். காணொளிகளை பார்த்து நாமளா முயற்சி பண்ணும்போது நாம சின்ன சின்ன விஷயங்கள்ல தப்பு பண்ணுவோம். பெரிய தவறுகளா இருக்காது, ரொம்ப நுணுக்கமான விஷயங்கள்ல மனசு சில இடத்துல மாட்டிக்கிட்டு இருக்கும். அந்த தவறுகள் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு அதெல்லாம் சரி செய்யறதுக்கு ஒரு நேரடியான வழிநடத்துதல் இருந்துச்சு அப்படின்னா அது ரொம்ப உங்களுக்கு உபயோகமா இருக்கும். அதுவும் நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்யும்போது ஒருத்தருக்கு ஒருத்தருடைய அனுபவங்கள், அவங்களுடைய புரிதல்கள் நமக்கு இன்னும் நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். நாம நம்ம வாழ்க்கை இன்னும் இலகுவா நடத்திக்கிறதுக்கு அது பயனுள்ளதா இருக்கும். இந்த பதினோரு நாள்ல நாம கத்துக்க போற விஷயங்கள் என்ன அப்படின்னா, சரணடைதலுடைய உண்மையான அர்த்தம், அதோட சக்தி. நான் அதோட சக்தியை வார்த்தைகளால விவரிக்க முடியாது. அதுக்கப்புறம் எதிர்மறையான எண்ண ஓட்டங்கள்ல இருந்து, சிந்தனை பார்வையிலிருந்து வெளியில வர்றது எப்படி? ஏன்னா இதை செஞ்சாதான் பிரபஞ்சத்தின் மீதுல ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையை நம்மளால உருவாக்க முடியும். அதுக்கப்புறம் இந்த சரணடைதலை நம்மளுடைய ஆசைகளுக்கும் தேவைகளுக்கும் எப்படி பயன்படுத்தலாம், எவ்வளவு சுலபமா அந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கு எளிய வழிமுறைகளை நாம பார்க்க போறோம். இதெல்லாம் ஒன்று சேரும்போது உங்க வாழ்க்கை எவ்வளவு நிம்மதியா, அமைதியா, நீங்க நினைச்சதெல்லாம் இலகுவா நடக்கும். அந்த மாயாஜாலங்கள்னு சொல்லப்படுற அந்த அற்புதமான வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத நீங்க இந்த பதினோரு நாள்ல கண்டிப்பா ஃபீல் பண்ணுவீங்க. இந்த வகுப்பு எப்போ, எங்க, எந்த நேரத்துல நடக்க போகுது? ஆகஸ்ட் பதிமூணுல இருந்து ஆகஸ்ட் இருபத்தி மூணு வரைக்கும் பதினோரு நாட்கள் இந்த வகுப்பு நடக்க போகுது. ஆன்லைன்ல கூகுள் மீட்ல தான் இந்த வகுப்பு நடக்கும். இரவு ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி வரைக்கும் தினசரி ஒரு மணி நேரம் பதினோரு நாட்கள். இந்த வகுப்புக்கான கட்டணம் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து எல்லாரும் பயன்பெறணும் அப்படிங்கிற நோக்கத்துல சிறப்பு கட்டணமா இந்த வகுப்பு இந்த மாசம் நடக்க போகுது. கலந்துகிட்டு பயன்பெறுங்க.
இதில் எப்படி கலந்துக்கிறது அப்படின்னா, நீங்கள் கட்டணத்தை ஜிபேல அனுப்பிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு WhatsAppல உங்களோட ஸ்க்ரீன்ஷாட்டை ஷேர் பண்ணீங்க அப்படின்னா வகுப்புடைய குரூப்பில் நீங்கள் ஆட் பண்ணப்படுவீங்க. அதுக்கப்புறம் அந்த குரூப்பில் வகுப்பு சார்ந்த எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் வந்துடும். நீங்கள் அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். விருப்பம் உள்ளவங்க கலந்துக்கங்க. இது யாருக்காவது பயன்படும்னு நினச்சிங்கன்னா அவங்களோடையும் இந்த காணொளியை பகிர்ந்துக்கங்க. நன்றிகள் கோடி.